இந்த இட்லிக்கு சாம்பார், இந்த சாம்பார் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், அருமையாக இருக்கும். இந்த மைசூர் பருப்பில் செஞ்சு சாப்பிட்றப்போ சாம்பார் இட்லிக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இட்லிக்கு சாம்பார் வைக்க போகிறேன். இந்த மைசூர் பருப்பில் சாம்பார் வைக்க போகிறேன். இந்த மைசூர் பருப்பில் சாம்பார் இட்லிக்கு தொட்டு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். இட்லிக்கு எப்படி சாம்பார் வைக்கிறதுன்றதை நான் சொல்கிறேன். ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். அதில் ஒரு 150 கிராம் மைசூர் பருப்பு இதை இதில் போட்டுக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி கழுவிக்கலாம். இப்போ கழுவியாச்சு. ஏன்னா மண் இருக்கும், அதனால் ஒரு கழுவு கழுவிட்டால் நல்லது. இப்போ இதில் தண்ணி ஊற்றலாம். முழுகிற அளவுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இதில் ஒரு 4 பூண்டு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம். கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். ஒரு வெங்காயம், பெரிய சைஸ் வெங்காயம் ஒரு வெங்காயம் போட்டுக்கலாம். 2 தக்காளி, 2 பச்சை மிளகாய் 4ஆக உடச்சி வச்சுருக்கேன், இதையும் இதோடு சேர்த்துக்கலாம். இதில் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். அப்புறம் மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், தனியாத்தூள் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. இது நல்லா கலக்கி விட்டுக்கலாம். குக்கர் மூடியை போட்டு ஒரு 5லேருந்து 6 விசில் நல்லா வேகட்டும். பருப்பு வெந்துடுச்சு. இப்போ திறந்து பார்க்கலாம். பருப்பை கடைஞ்சிக்கலாம். இதுலேயே குக்கர்லேயே வச்சு கடைஞ்சி நல்லா வெந்துடுச்சு, மசிஞ்சிடும். பாருங்கள், நல்லா மசிஞ்சிடுச்சு. இந்த பருப்பு குக்கர்லேயே கடைஞ்சிக்கலாம், சட்டியில் போட்டு கடைக்கணும்னு அவசியம் இல்லை. இது ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம் இதுலேயே. இதே இதோடு சேர்த்து கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஒரு பாத்திரம் ஒன்று வச்சுக்கலாம். 2 டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காயட்டும். கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரியட்டும். கொஞ்சம் சீரகம் போட்டுக்கலாம், ஒரு ஸ்பூன். 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் போட்டுக்கலாம். எல்லாம் நல்லா பொரியட்டும். கடுகு பொரியுது. ஒரு 4 காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். எல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இந்த கடைஞ்ச இந்த பருப்பை இதில் ஊற்றிக்கலாம்.
இப்போ வந்து சாம்பார் பொடி போட்டுக்கலாம். ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி. கொஞ்சம் திரும்ப கொஞ்சம் மஞ்சள் பொடி, ஏற்கனவே போட்டிருக்கோம் மஞ்சள் பொடி, கொஞ்சமாக போட்டுக்கோங்க. கொஞ்சம் பெருங்காயத்தூள், இது தேவையான அளவு உப்பு. எல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சமாக புளி தண்ணி, நிறைய ஊற்றோன்னா கொஞ்சமாக ஊற்றுங்க போதும். இது நல்லா கொதிக்கட்டும். சாம்பார் நல்லா கொதிக்குது. நல்லா கொஞ்சம் கலரி விட்டுக்கலாம். இப்போ வந்து கொத்தமல்லி, கடைசியாக கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரு இவ்வளோ இந்த அளவுக்கு வெல்லம் போட்டுக்கோங்க. அவ்வளோதான், சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இது இட்லிக்கு ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.